Hi friends, welcome to our channel K N R Tamizha. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம செடிகள்லாம் நல்லா பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குரோட்டன்ஸ்லாம் நிறையா வச்சுருக்காங்க. நான் இப்போ எங்கள் வீட்டிலலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கல்யாண மண்டபத்தில் இருக்கேன். அங்கே இருக்கிற செடி தான் இதெல்லாம். அழகாக இருக்கு பாருங்கள், நிறையா செடி வச்சுருக்காங்க. இங்கே கோயில் கூட இருக்குது பாருங்கள். எவ்வளோ குரோட்டன்ஸ்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சுற்றிலும் செடி தான் ஃப்ரெண்ட்ஸ். மண்டபத்தை சுற்றிலும் செடி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் அழகாக இருக்குது. வரிசையாக ஃபுல்லாக இது இந்த செடியை வச்சுருக்காங்க, இந்த குரோட்டன்ட்டு. அப்படியே நம்ம ஒரு ரவுண்ட் அடிச்சுக்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இப்போ தான் டெக்கரேஷன்லாம் வந்துட்டுருக்கு. எல்லாம் இப்போ தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், பிள்ளையார் கோயில். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறையா குரோட்டன்ஸ் இருக்குது. இது என்ன செடின்னு எனக்கு தெரில ஃப்ரெண்ட்ஸ். எல்லார்ட்டையும் கேட்டு பார்த்துட்டேன் இருக்கவங்க எல்லார்ட்டையும். இது எனக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இது செம்மையாக இருக்கும், அழகாக இருக்கு பாருங்கள் எல்லா செடியும். பாருங்க ட்ரீ, இந்த ட்ரீ நல்லா இருக்குது. ஆனால் ரொம்ப சின்ன செடியாக வச்சாங்களா ஃப்ரெண்ட்ஸ், அது நல்லா வளர்ந்துருச்சு. நான் கோயம்புத்தூரில் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் உங்களுக்கெல்லாம் வீடியோ போட முடியல. இப்போ நான் எங்கள் தஞ்சாவூர் போனோன்னே நான் வீடியோ இந்த வீடியோ போட்டுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், பாக்கு மரம் தென்னை மரம்லாம் சேர்ந்தே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த சின்னதாக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பாக்கு மரம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கிளியராக தெரியுது. நான் அங்கேருந்து எடுத்ததுனால கிளியராக தெரில. இங்கே பாருங்கள், வாழைப்பூ எல்லாம் அழகாக இருக்கு பாருங்கள். சின்னதாக செஞ்சுருக்காங்க நல்லா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.